அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். மீண்டும் அச்சுறுத்தல், மனிதர்களிடையே பரவும் புதிய கொரோனா வகை வைரஸால் அச்சம். புதிய வகை வௌவால் கொரோனா வைரஸை சீன குழு ஒன்று கண்டுபிடித்துள்ளதாக சீன விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளார்கள். இது மிகப்பெரிய அதிர்ச்சியை உலகம் முழுவதும் ஏற்படுத்தியுள்ளது. கோவிட்-19 போன்ற இந்த புதிய வைரஸும் விலங்குகளிடம் இருந்து மனிதர்களுக்கு பரவும் அபாயம் கொண்டுள்ளது. நச்சுயிரியல் வல்லுநரான சே ஷெங்லி தலைமையிலான குழுவினர் மேற்கொண்ட ஆய்வில் புதிய வகை வைரஸ் பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளது. வௌவால் கொரோனா வைரஸ்கள் குறித்து ஷி ஷெங்லி மேற்கொண்ட ஆய்வுகளில் வுகான் பல்கலைக்கழகம் மற்றும் வுகான் நச்சுயிரியல் மையத்தின் கீழ் இயங்கும் ஆங்ஜு ஆவகம் மற்றும் ஆங்ஜு அறிவியல் மைய ஆராய்ச்சியாளர்கள் பணியாற்றியுள்ளார்கள். புதிய வகை கொரோனா வைரஸ் HKU5 என அழைக்கப்படுகின்றது. இந்த வைரஸ் ஜப்பானை சேர்ந்த பிபிஸ்ட் வகை வௌவால்களில் காணப்பட்டது. இந்த வைரஸும் மனிதர்களில் சுவாச மண்டலத்தை பாதிக்கும் தன்மை கொண்டுள்ளது. அதுவும் இரத்த அழுத்தத்தை ஏற்படுத்தும் ACE2, அதாவது முந்தைய SARS-CoV-2 virus போன்று பெரும் பாதிப்பை ஏற்படுத்த வல்லதென தெரிவிக்கப்பட்டுள்ளது. வௌவால் ACE2 மட்டுமின்றி வெவ்வேறு இனங்களின் மரபணுக்களை பாதிக்கும் ACE2 வகையைச் சேர்ந்த HKU5 கண்டுபிடித்திருப்பதை அடுத்து சீன குழு ஒன்று இது தொடர்பில் மிகப்பெரிய எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த வைரஸை வௌவால்களில் இருந்து தனிமைப்படுத்தினால் அவை மனிதர்களிடத்தில் பாதிப்பு ஏற்படுத்தும் என்பதை ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். இந்த வைரஸ் மனிதர்களுக்கு சுவாசம் மற்றும் குடல் உறுப்புகளில் பாரிய பிரச்சனைகள் ஏற்படுத்தும் தன்மை கொண்டுள்ளது. கொரோனா வைரஸ் தொற்று உருவானது எப்படி என்பது தொடர்பான உறுதியான தகவல்கள் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை. எனினும் சீன ஆய்வகத்திலிருந்துதான் இந்த வைரஸ் பரவியதாக உலகளவில் நம்பப்படுகின்றது. இது தவிர கொரோனா வைரஸ் வௌவால்களிலிருந்துதான் மனிதர்களுக்கு பரவியதாகவும் கூறப்பட்டது. ஆய்வகத்திலிருந்து வைரஸ் பரவியதாக வெளியான தகவல்களை சீனா திட்டவட்டமாக மறுத்துள்ள நிலையில் மீண்டும் சீனாவிலிருந்து கொரோனா வைரஸ் பரவல் தொடர்பான செய்திகள் வெளியாகியுள்ளமை உலக மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. உக்ரைன் போர் நிறுத்தத்திற்கு ஜெலன்ஸ்கி அவசியமில்லை, ஐரோப்பிய தலைவர்கள் மீது ட்ரம்ப் கடும் தாக்குதல். ரஷ்யா உக்ரைன் இடையே 3 ஆண்டுகளாக நீடித்து வரும் போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தீவிரம் காட்டி வருகின்றார். அவர் ரஷ்யாவின் அதிபர் புடின் மற்றும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ஆகியோருடன் தொலைபேசியில் பேச்சுவார்த்தை நடத்தினார். மேலும் சவுதி அரேபியாவில் அமெரிக்க ரஷ்யா உயர்மட்ட பிரதிநிதிகள் உக்ரைன் பிரசன்னமின்றி முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் உக்ரைனுக்கு அழைப்பு விடுக்கப்படாமை மிகப்பெரிய விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் முந்தைய ஜோ பைடன் நிர்வாகம் உக்ரைனுக்கு ஆதரவாக இருந்து வந்த நிலையில் அந்த நிலைப்பாட்டிலிருந்து ட்ரம்ப் விலகி முழுமையாக ரஷ்யா ஆதரவுக்கு மாறியுள்ளார். இதனால் ட்ரம்பை ஜெலன்ஸ்கி கடுமையாக விமர்சித்தார். இதனையடுத்து ஜெலன்ஸ்கியை ட்ரம்ப் விமர்சிக்க இரண்டு தலைவர்களுக்கும் இடையே மிகப்பெரிய வார்த்தை மோதல் இடம்பெற்றது.
இந்த நிலையில் இது தொடர்பில் பேசிய டொனால்ட் ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் புதினுடனான பேச்சுவார்த்தை நன்றாக இருந்தது. ஆனால் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தையில் ஜெலன்ஸ்கி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என நான் கருதுகின்றேன். அவர் போரை முடிவுக்கு கொண்டு வரும் பேச்சுவார்த்தையில் கடுமை காட்டி வருகின்றார். இதனால் நான் நடத்தும் பேச்சுவார்த்தைகளில் ஜெலன்ஸ்கியோ வேறு உக்ரைன் அதிகாரிகளோ இடம்பெற வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் போரை முடிவுக்கு கொண்டு வர புதினும் ஜெலன்ஸ்கியும் நேரடியாக சந்தித்து பேச வேண்டும். ஜெலன்ஸ்கியின் பிடிவாத போக்கை இனியும் தொடர்வதில் அர்த்தமில்லை. உக்ரைன் எல்லா வகையிலும் ஒரு துணிச்சலான தேசம் என்பதை பதிவு செய்கின்றேன். உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வர புதின் விரும்புகின்றார். அவர் ஒரு ஒப்பந்தம் செய்ய விரும்புகின்றார் என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனுக்கான ஆதரவு நிலையில் ட்ரம்ப் விலகி செல்வதை அடுத்து ஐரோப்பிய தலைவர்கள் ஒன்று கூடி ஆலோசனை நடத்தியுள்ளார்கள். இது தொடர்பாக ட்ரம்ப் கூறும்போது, உக்ரைன் போரை நிறுத்த இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரும் பிரான்ஸ் அதிபர் மெக்ரோனும் எதுவும் செய்யவில்லை. இதற்கிடையே இந்த இரு தலைவர்கள் அடுத்த வாரம் அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் மிக உயர்ந்த பதவிக்கு இந்தியர் நியமிப்பு. அமெரிக்க மத்திய புலனாய்வு பிரிவு FBIயின் புதிய பணிப்பாளராக காஷ் படேல் நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அமெரிக்கர் என்பது குறிப்பிடத்தக்கது. குடியரசுக் கட்சியின் கட்டுப்பாட்டில் உள்ள அமெரிக்க செனட் சபை காஷ் படேலின் வேட்புமனுவை பெருமளவில் அங்கீகரித்ததை அடுத்து வியாழக்கிழமை செனட்டால் காஷ் படேல் உறுதிப்படுத்தப்பட்டார். காஷ் படேல் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் நெருங்கிய கூட்டாளி. ட்ரம்ப் அவரை FBI தலைவராக பரிந்துரைத்தார். அதன்படி இது செனட்டின் ஒப்புதலை பெற்றுள்ளது. அதன்படி காஷ் படேல் மத்திய புலனாய்வு பிரிவின் FBIயின் இந்திய முதல் வம்சாவளி பணிப்பாளராக பதவியேற்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. காஷ் படேல் 1980இல் பிறந்தார். அவரது தாயும் தந்தையும் குஜராத்தை சேர்ந்தவர்கள். அமெரிக்காவுக்கு வருவதற்கு முன்பே படேல் தென்னாப்பிரிக்காவில் வளர்ந்துள்ளார். படேல் ஐக்கிய ராச்சியத்தின் லண்டன் சட்ட பல்கலைக்கழக கல்லூரியில் சட்டம் பயின்றுள்ளார். அவர் தேசிய பாதுகாப்பு ஆலோசகராகவும் உளவுத்துறைக்கான ஹவுஸ் நிரந்தர தேர்வுக்குழுவின் மூத்த ஆலோசகராகவும் பணியாற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் கொலராடோ மாகாணத்தில் விளையாட்டின் போது பனிச்சரிவில் சிக்கிய பனிச்சறுக்கு வீரர் உயிரிழந்துள்ளார். கொலராடோவின் கிரெஸ்ட் பகுதியைச் சேர்ந்த ஷாரா ஸ்டெயின்வான் வயது 41 என்ற பனிச்சறுக்கு வீரர் சில்வர்டன் பகுதியில் பனிச்சறுக்கு விளையாட்டில் கடந்த பிப்ரவரி 20ஆம் தேதியன்று ஈடுபட்டிருந்தார். அப்போது திடீரென ஏற்பட்ட அவலாஞ்ச் என்று அழைக்கப்படும் பனிச்சறுக்கில் சிக்கிய அவர் அதன் இடிபாடுகளினுள் சிக்கிக் கொண்டார். இந்த சம்பவத்தின் போது சாராவுடன் பனிச்சறுக்கில் ஈடுபட்ட மற்றொரு நபர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியுள்ளார். இதனைத் தொடர்ந்து பனிச்சரிவை கவனித்து கொலராடோ அவலாஞ்ச் இன்ஃபர்மேஷன் சென்டரின் பணியாளர்கள் எச்சரிக்கை விடுத்தனர். பின்னர் பனிச்சரிவின் இடிபாடுகளினுள் சிக்கிய சாராவின் உடலை மீட்கும் பணியில் மீட்புக்குழு ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. முன்னதாக கடந்த பிப்ரவரி 17 முதல் அமெரிக்காவின் மேற்கு மாகாணங்களில் பனிப்புயலினால் ஏற்பட்ட பனிச்சரிவினுள் சிக்கி 3 பேர் பலியாகினர். கொலராடோ மாகாணத்தின் மலைத்தொடர்களில் இந்த வாரத்தின் தொடக்கம் முதல் பனிச்சரிவு ஏற்படும் அபாயம் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எல்லைப்படைகளுக்கு இடையே தொடர்பை மேம்படுத்த இந்தியா வங்கதேசம் முக்கிய பேச்சுவார்த்தை. இரு நாட்டு எல்லைப்படைகளின் துணை கமாண்டர்களுக்கிடையே தொலைத்தொடர்பை மேம்படுத்த புதிய முன்னெடுப்பை தொடங்க இந்தியாவும் வங்கதேசமும் முடிவு செய்துள்ளது. மேலும் இரண்டு நாட்டு எல்லையில் வேலிகள் அமைப்பதற்கான 99 புதிய இடங்கள் கண்டறியப்பட்டுள்ளது. இந்தியாவின் எல்லைப்படை மற்றும் வங்கதேச எல்லைப்படையின் தலைமை இயக்குநர்கள் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் நிறைவின் போது இந்த முடிவெடுக்கப்பட்டது. புதுடெல்லியில் உள்ள BSF தலைமையகத்தில் கடந்த 18ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை இரண்டு நாட்டு தலைமை இயக்குநர்கள் 55வது சுற்று பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த சுற்றின் நிறைவு பேச்சுவார்த்தை வியாழக்கிழமை நடைபெற்றது. மிகவும் முக்கியம் வாய்ந்ததாக கருதிப்பட்ட இந்த பேச்சுவார்த்தையில் புதிய முன்னெடுப்பு அதிகாரப்பூர்வ ஆவணங்களில் முதல் முறையாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. தற்போது எல்லைகளில் நடைபெறும் குற்றச்சம்பவங்களை சோதனை செய்ய இரு நாட்டு எல்லைப்படைகளின் தலைமை இயக்குநர்கள் மற்றும் தலைவர்கள் அளவில் தொலைத்தொடர்பு வசதிகள் உள்ள நிலையில் இந்த புதிய முன்னெடுப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதே சமயம் இந்திய எல்லைக்குள் நுழைந்து அங்கு நிலைநிறுத்தப்பட்டுள்ள BSF படைகளை வங்கதேச குற்றவாளிகள் தாக்காமல் இருப்பதை உறுதி செய்யுமாறு பேச்சுவார்த்தையின் போது BGB தலைமை இயக்குனர் அஷ்ரபுசமன் வங்கதேச தலைமை இயக்குநரிடம் வலியுறுத்தியுள்ளார். தவறும் பட்சத்தில் குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதையடுத்து இந்திய வங்கதேச எல்லையில் கண்காணிப்பு மற்றும் ரோந்து பணிகளை மேம்படுத்துவதற்காக அஷ்ரபுசமன் சித்திகி தெரிவித்துள்ளார். 72 கிலோமீட்டருக்கு புதிய வேலிகள் பேச்சுவார்த்தையின் போது இரு நாடுகளின் எல்லையில் உள்ள 72 கிலோமீட்டர் தொலைவுக்கு புதிய வேலிகள் அமைப்பதற்காக 99 புதிய இடங்கள் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் இருதரப்பினரும் கூட்டாக இந்த பகுதிகளை சோதனை செய்து விரிவான ஆலோசனை நடத்திய பின்னர் இதற்கான பணிகள் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே 96 கிலோமீட்டர் தொலைவிற்கு வேலிகள் அமைப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. ஆண்டுக்கு இருமுறை நடைபெறும் இந்த பேச்சுவார்த்தை கடந்த ஆண்டு மார்ச் மாதம் வங்கதேச தலைநகர் டாக்காவில் நடைபெற்றது. அதன் பின்னர் கடந்த ஆகஸ்ட் மாதம் நடைபெற்ற மாணவர்கள் போராட்டத்தால் வங்கதேச பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா பதவி விலகி இந்தியாவில் தஞ்சமடைந்தார். இந்நிலையில் 55வது சுற்று பேச்சுவார்த்தை இந்தியாவில் நடைபெற்றுள்ளது. அடுத்த சுற்று 56வது பேச்சுவார்த்தை வங்கதேசத்தில் ஜூலை மாதம் நடைபெறும் என இரு நாட்டு தலைவர்களும் அறிவித்துள்ளார்கள். ஜெர்மன் நாட்டின் பெர்லின் கோலோகாஸ்ட் நினைவிடத்தில் ஸ்பானிஷ் சுற்றுலா பயணியை கத்தியால் குத்தியதாக சந்தேகிக்கப்படும் சிறிய இளைஞர் யூத மக்கள் மீதும் தாக்குதலை நடத்தியிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. யூத மக்கள் பலர் மீது இவர் தாக்குதலை மேற்கொள்ள திட்டமிட்டிருந்ததாகவும் விசாரணையில் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். வெள்ளிக்கிழமை மாலை இந்த தாக்குதல் நடந்துள்ளது. தாக்குதல் நடத்திய 19 வயது இளைஞர் 30 வயதான ஸ்பானிஷ் சுற்றுலா பயணி ஒருவரையும் யூதர் ஒருவரையும் மிக கடுமையாக தாக்கியுள்ளார். இதில் ஸ்பானிஷ் சுற்றுலா பயணி கடுமையாக காயமடைந்துள்ளார். சம்பவத்தை அடுத்து துரிதமாக செயற்பட்ட போலீசார் கைகளிலும் ஆடைகளிலும் இரத்த கரைகளுடன் காணப்பட்ட நபரை கைது செய்துள்ளார்கள். சந்த நபர் தனது பையில் ஒரு பிரார்த்தனை கம்பளம் மற்றும் புத்தகங்கள் மற்றும் சந்தேகத்துக்குரிய ஆயுதங்களையும் எடுத்து சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே கத்திக்குத்தில் காயமடைந்த நபர் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு கோமா நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மத்திய கிழக்கில் தற்போதைய நெருக்கடியான சூழலுக்கு தொடர்புடைய தாக்குதலுக்கு சாத்தியமான தொடர்புகளை ஆராய்ந்து வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இதேவேளை ஜூத மக்கள் ஜெர்மன் மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு சுற்றுலா வருவது தொடர்பில் அவதானத்துடன் இருக்குமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனி மட்டுமல்ல, நெதர்லாந்து, பிரான்ஸ் போன்ற நாடுகளிலும் ஜூத மக்களை இலக்கு வைத்து தாக்குதல்கள் நடத்தப்படலாம் எனவும், காசாவில் இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல் உலகம் முழுவதும் மக்கள் மத்தியில் கோபத்தை ஏற்படுத்தியுள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகள் ஜெர்மன் மற்றும் பிரான்ஸ், நெதர்லாந்து போன்ற நாடுகளுக்கு பயணம் செய்யும் போது அவதானத்துடன் இருக்குமாறு இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சகம் கோரிக்கை விடுத்துள்ளது. தெற்கு காசா நகரமான ரஃபாவில் இஸ்ரேலிய பணைய கைதிகள் நேற்றைய தினம் செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டார்கள். ரஃபாவிலும் மற்றும் நுஸ்ராம் அகதி முகாம் மற்றும் காசா பகுதியில் நடைபெற்ற பணைய கைதிகள் ஒப்படைப்பின் போது ஆயிரக்கணக்கான மக்கள்கள் திரண்டு ஹமாஸ் அமைப்பினருக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருந்தார்கள். சிறுவர்கள், குழந்தைகள், பெண்கள் முதல் அனைவரும் ஹமாஸ் அமைப்பினருக்கு ஆதரவாக இந்த பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்ட போது கோஷங்களை எழுப்பினார்கள். இந்த சூழ்நிலையில் ஹமாஸ் அமைப்பு இந்த ஒப்பந்த கால அடிப்படையில் மிகப்பெரிய அளவில் காசாவில் பலமடைந்து வருவதாகவும் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் மற்றும் யுவதிகள் ஹமாஸ் அமைப்பில் இணைந்து கொண்டிருப்பதாக அமெரிக்காவின் புலனாய்வுத்துறை இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஹமாஸ் அமைப்பினரை காசாவிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என அமெரிக்காவும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் தொடர்ச்சியாக தெரிவித்து வரும் சூழ்நிலையில் ஹமாஸ் அமைப்பு மிக பெரும் மக்கள் ஆதரவை பெற்ற ஒரு இயக்கமாக காசாவில் வேரூன்றி இருப்பதாக அமெரிக்க உளவு நிறுவனங்கள் குற்றம் சுமத்தியுள்ளார்கள். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.